ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் பால் சுறா கருவாடு குழம்பு வைக்க போகிறேன். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்டியில் எண்ணெய் ஊற்றுனதும் கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமா ஊத்துறேன், இந்தா. கொஞ்சமா குடிப்ப, நீ என்ன நிறைய குடிப்ப. இரு, ஊத்துறேன்.
கொதிக்கட்டும்.
வா, இரு இரு இரு, கொஞ்சமா குடி, கொஞ்சமா குடி, கொஞ்சம் குடி, முன்னாடி குடி.
வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன் பால் சுறா. ஆனால் குழம்பு வை எப்படி வைக்கணுன்ட்டு போடல, வெறும் வீடியோ மட்டும் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினதும் ரெண்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக, அதை சேர்த்துக்கலாம். எதுக்கு வெங்காயம் தக்காளி அரைச்சி போடுறேன்னா குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், தண்ணியாக இல்லாமல் திக்காக இருக்கும், அதுக்காக தான். நீங்களும் அரைச்சி சேர்த்து பாருங்கள், திக்காக இருக்கும் குழம்பு, நல்லா தேன் மாதிரி திக்காக இருக்கும். நல்லா வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம். புளிக்குழம்பு மசாலா பொடி சேர்த்துருக்கேன். புளிக்குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். பச்சை ஸ்மெல் போக வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சிருச்சு. கருவாடு சேர்த்துக்கலாம். பால் சுறா கருவாடு பால் சுறா கருவாடு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த கருவாடு இருக்கோ அந்த கருவாடு நீங்கள் சேர்த்து இதே மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ பால் சுறா கருவாடு சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும்.